அவ்வளோ விஷயம் இருக்குது, சாதாரண விஷயம் இல்லை. இதெல்லாம் 2 நாள் கிளாஸ், ஒரு நாள் கிளாஸ் கொடுத்துட்டு M acupuncture, L acupuncture, N acupuncture certificate கொடுத்துட்டு இந்த மிருகெல்லாம் இது கிடையாது. இது பேர் தான் 10 10ல் உங்களுக்கு சொன்னேன். ஒன்று ஹேண்ட் கரஸ்பாண்டன்ட், ரெண்டாவது லெக் கரஸ்பாண்டன்ட், மூணாவது ஹேண்ட் தம் கரஸ்பாண்டன்ட், நாலாவது லெக்கில் கட்டவிரல் கரஸ்பாண்டன்ட், அஞ்சு. அப்புறம் சிங்கிள் ஃபிங்கர் அக்குபஞ்சர், இதில் 90 டிஷஸ் இருக்கு. அடுத்தது ஆல் ஹேண்ட் ஃபிங்கர் கரஸ்பாண்டன்ட், ரெண்டு கை, ஹேண்ட் லெக் ஃபிங்கர் கரஸ்பாண்டன்ட், ரெண்டு கால், ஏழாச்சு. இதில் இன்னொன்று அட்வான்ஸ் என்னென்னா, உடம்புல இருக்க வெறும் பியூராக பெயினுக்கு மட்டும் ஒரு கிளாஸ் இருக்கு, பாடி joint therapy. Second part, third part. கட்டவிரல், கட்டவிரல் நம்ம கால் எப்படி இருக்கு? காலை நான் இப்படி திறந்து காமிச்சிருக்கேன். குதிக்காலை திறந்து கால் வந்து ஹிப்பு,
61.
இது போன்ற இந்த ஒரு காலில் அஞ்சு விதம் ஆறு விதமான நோய் தீர்க்கலாம்.
86. 86.
முட்டியில் நாலு விதமாக பிரிக்கலாம், கணுக்கால நாலு ட்ரீட்மெண்ட்டு, ஹிப்பில் நாலு ட்ரீட்மெண்ட்.
உட்காந்துட்டு
யாருக்கும் சந்தேகம் இல்லையே? ஒன்றும் டவுட் இல்லையே? ஏம்மா உங்களுக்கு கம்முன்னு இருக்கீங்க ஆரம்பத்தில் பார்க்க.
தும்மல் எதனால வருது?
சரி, ஆ தும்பலா?
தும்மல் எதனால வருது?
ஸ்டமக் அப்செட் ஆகிட்டா தும்பல் வரும். காரணம் என்னன்னா, அதிகம் சாப்பிட்டோம் சாப்பிடல, பசி எடுக்குதோ எடுக்கலையோ, வயிறு உள்ளே போய் ஏர் லாக் ஆகிட்டு வயிறு பெருசாச்சுன்னா குனியும் போது லங்கு அது மேலே உட்காரும். லங்குனுடைய எக்ஸ்பென்ஷன் எப்படி, ஹார்ட்டுடைய எக்ஸ்பென்ஷன் எப்படி, இப்படி குனியும் போது ஸ்டமக்கு மேலே லங்கு உட்காரும் போது தும்பல் தானாக வரும். இது ஒன்று. ரெண்டாவது, ரொம்ப கோல்டு, தேவையில்லாத சுவாசம், டஸ்ட்டு வந்ததுன்னா அந்த அலர்ஜியில் நமக்கு தும்பல் வரும்.
ஆனால் தும்மல் எப்படி வருதுன்னு நமக்கு யாரும் கரெக்டாக சொல்ல முடியாது, எந்த சிஸ்டத்திலும் சொல்ல முடியாது. சாப்பாட்டில் வரலாம், நம்மளுடைய டெய்லி ஹேபிட் இருக்குல்ல, அதால் கூட வர்றது.
அலர்ஜினால கூட.
இது அலர்ஜியால் வரும்.
அலர்ஜினால கூட.
அலர்ஜி கூட நிறையா இருக்குது. அதில் சாப்பிட்றதுல இருக்குது அலர்ஜி, பார்வையில் அலர்ஜி இருக்குது, எண்ணத்தில் அலர்ஜி இருக்குது, செய்கையில் அலர்ஜி இருக்குது, நினைவில் அலர்ஜி இருக்குது. ஐயோ இன்னும் பண்ணிட்டுமே அப்படின்னு ஒன்று உடம்பு பூரா ஒரு குறியாக ஒரு நாள் பிளாக் ஆகி ரிலீஸ் ஆகும். பார்த்தீங்கன்னா தான் தெரியும், தெரியாது. நிறைய விஷயங்கள் இருக்குது, சாதாரண விஷயம் இல்லை.